பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் ஆலயத்துக்கு வர்றதை நிறுத்தி கொள்வார். நேற்று சண்டை அப்படின்னா இன்னைக்கு வரமாட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் ஏன் சண்டையை அனுமதிச்சார்? கோச்சிக்கிறது. நிறைய பெண்கள் என்ன தெரியுமா, நம்ம கோச்சிக்கிறதுல தில்லாலங்கடி நம்ம தான். கணவன்மார்கள் சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவ்வளவுதான், மூஞ்ச நம்ம தூக்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க, சமைச்சு கொண்டு வந்து நொட்டு. அதிலே கணவர் புரிஞ்சுக்கிட்டாரு, வேதாளம் ஏறிடுச்சு. ஆமா, அப்படிதான் நம்ம பண்ணுவோம். உண்மையை சொல்லுங்க, நான் கோச்சிக்கிட்டதே இல்லைன்னு யாராவது சொல்வீங்களா? இங்க எல்லாருமே கோச்சுக்குவோம், பேச மாட்டோம். நம்ம பிள்ளை கொஞ்சம் அவங்க மனைவிக்கு சப்போர்ட் பண்ணிட்டா உடனே, இத்தனை வருஷம் நான் பெத்து வளர்த்தேன்ல, அவ பக்கம் போய் நின்னுட்டல்ல, அம்மா அவ பக்கம் தாம்மா போய் நிக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்து நிறைய பெண்கள், நான் நிறைய பெண்களுக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்ப வரும்போது கூட ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு வந்தேன். நிறைய பெண்கள் ஃபோன் செஞ்சு ஆலோசனை கேட்பாங்க. நிறைய பேருக்கு ப்ராக்டிக்கலான சில கவுன்சிலிங்கை நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். இதுல பெண்கள் நிறைய சொல்ற பிரச்சனைகள் என்ன தெரியுமா? மாமியார்களால பிள்ளையும் மகளும் மகனும் மருமகளும் சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல. ஆமென். ஏன் பிடிக்கல? இவ்வளோ நாள் நான் ஆசை, பொசசிவ்னஸ், நான் வளர்த்த பிள்ளை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வளர்த்த பிள்ளை தான். ஆமென். நீங்க பெற்ற பிள்ளை தான். ஆனா கர்த்தருடைய வேதம் தாயும் தகப்பனையும் விட்டு மனைவியோட இசைந்திருப்பார். நீங்க அந்த இசைவை தடுத்து நிறுத்தும் போது நீங்க யாரா மாறுறீங்க தெரியுமா? கர்த்தருடைய வேதத்துக்கு சத்ருவா மாறுறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இசைந்திருக்கணும்னு சொல்றவங்களை நீங்க பிரித்திருக்கணும்னு நினைக்கலாமா? நினைக்கவே கூடாது. ஹல்லேலூயா. இப்ப வரும்போது ஒருத்தங்க என்னோட பேசிட்டு இருந்தாங்க. சொன்னாங்க, சிஸ்டர் நானும் என் புருஷனும் சோஃபால உட்காந்து சிரிச்சு பேசினாலே என் மாமியார் கோவம் வந்துருச்சு, உடனே கோவம் வந்துருது. அதுவே என் புருஷன் என்னை திட்டிட்டாருன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க சிஸ்டர் அவங்க. நான் சொன்னேன், அவங்கள நேசிங்க சிஸ்டர். அவங்கள நேசிக்கிறதுக்கு ஆண்டவர் இடத்துல இரு. நான் ரொம்ப சாட்சியா சொல்ல முடியும் என் மாமியாரை குறிச்சு. ஆமென். என் மாமியார் பயங்கரமா ஜெபிக்கிற ஒரு ஸ்திரீ, பயங்கரமா வேதத்தை வாசிப்பாங்க. வேதத்தை பிரசங்கிக்க சொன்னா நான்லாம் ஒண்ணுமே இல்லை. She's like a Bible college. அவங்க பைபிள் காலேஜ் மாதிரி. அவங்க கிட்ட போய் உட்காந்து ஒரு Message அவங்க பேசுறதை நான் கேட்டேன்னா நான் 4-5 Message அதுல இருந்து ரெடி பண்ணிடுவேன். அவங்க ஜபம் பண்றதை ஒட்டு கேட்டே நான் Message ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளவு ஜபத்திலேயே ப்ராஃபிட்டிக்கலா பேசுவாங்க. She such a women. அது மட்டும் அவங்கள நான் மதிக்கிறதுக்கு காரணம் இல்லை. அவங்க ஜெபிக்கிறவங்கன்றதுனாலும் அவங்க வேதத்தை பிரசங்கிக்கிறவங்கன்றதுனாலும் வேதத்தை நேசிக்கிறதுனால மட்டும் நான் அவங்கள நேசிக்கல. இதுவரைக்கும் என்னையும் என் கணவருக்கும் உரிய இடத்தை எனக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆமென். ஒரு நாள் கூட எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷத்துக்கு மேல ஆகுது, ஒரு நாள் கூட எங்க பெட்ரூம் கதவை அவங்க தட்டினதில்லை.
ஆமென். தட்டி வெளியில வாங்க அப்படிலாம் சொன்னதே இல்லைங்க. பிள்ளைக வரட்டும். ஆமென். ஏன் இது வந்து ஒரு சிம்பிளான விஷயம். நான் பெண்கள் கிட்ட பேசுறது லைவ் வேற போயிட்டு இருக்கு. ஐயோ, இதை நினைச்சாலே ஒரே பீதியா இருக்கு. ஓகே, பெண்கள் இடத்துல பேசுறதுனால ரொம்ப என்ன பண்றேன், நம்ம பேசுவோம். ஆண்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சரி பாசுறோம். ஓகே, ஓகேங்களா? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? தட்டுனதே இல்லை. ஒரு நாளும் நாங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஐயோ என் பையன் என் பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டானே அப்படின்லாம் ஃபீல் பண்ணதே இல்லை. சந்தோஷப்படுவாங்க. ஆமென். ஆமா, எங்களை வெளியில விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எங்க மாமனாரும் மாமியாரும். இந்த மாதிரி நாங்க ஊழியத்துக்கு அப்பா சொன்னாங்க, நாங்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்றோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ தூரம் நான் டிராவல் பண்றேனே, எப்போ எங்க மாமியாருக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவேன்? நான் ஊழியத்துக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல எங்க கணவர் சொன்னார், வா ஊழியத்துக்கு போலாம். இது வரைக்கும் ஊழியத்துக்கு தான் போயிட்டே இருக்கோம், வேற எங்கேயுமே போனதில்லை. ஊழியத்துக்காக போவோம். அப்ப எப்பவுமே நம்ம கொஞ்சம் நல்லவங்களா இருந்தாலும் நம்ம கூட ஒரு 4 நல்லவங்க இருப்பாங்க. இருப்பாங்களா? இருப்பாங்க. இல்லைன்னா தான் பிரச்சனையே. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க அத்தை கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி என்ன மருமக வந்துருச்சு, ஊழியத்துக்கெல்லாம் ஏன் போகிற, நீங்க உங்க வீட்டுல வச்சு என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? என் மருமகளை நான் வந்து என் வீட்டுக்கு வேலைக்காரியை கேட்டு வாங்கலப்பா, ஜெபம் பண்ணி என் பிள்ளையோட ஊழியம் செய்யறதுக்கு ஒரு ஊழியக்காரியை கேட்டு வாங்கியிருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். ஊழியக்காரியை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆமா, விட்டே கொடுக்க மாட்டாங்க. என் மாமனாரும் சரி, என் மாமியாரும் சரி, என்னையும் சரி, அவருக்கு ஒரு தம்பி இருக்காங்க, அவங்க மனைவியும் சரி. நம்மை ஒருத்தங்க கனப்படுத்தணும்னா அந்த கனத்துக்குரியவராக நாம நடந்து கொள்ளணும். ஜெபிக்கிறதுனால மட்டும் நம்மளை கனப்படுத்திடுவாங்களா? இல்லைங்க. நம்ம கிரியை, நம்ம பேச்சு, நம்ம நடக்கை, ஆமென், சந்தோஷப்படணும். நம்ம பிள்ளைகளும் நம்ம மருமகளும் சந்தோஷமா இருந்தா, நம்ம பையன் நம்ம மகளை நல்லா நிறைய பேருக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? நானும் அத்தை கிட்ட இதை பத்தி பேசுவேன். ஏன் அத்தை இப்படி இருக்காங்க மாமியாருங்கெல்லாம்? சில மாமியார்கள் உங்களை மாதிரி நல்ல மாமியார்கள் இருக்கிறாங்க தான். மருமகளுக்கு அப்புறம் வரேன், முதல்ல மாமியார் முடிச்சிரும். இப்படிலாம் ஏன் அத்தை இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க அப்படி பேசிக்கோம். யாராவது ஒருத்தர் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணா நாங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படியெல்லாம் கேட்கும் பொழுது எங்க அத்தை ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், ஆனா என் பையனால எனக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு என்ன தேவை? ஒரு பெண் தேவை. ஆமென். நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பிரச்சனை என்னன்னா, தான் கஷ்டப்பட்டிருப்பாங்க, தான் மாமியார் அப்படி இருந்திருப்பாங்க. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமா, நாங்கெல்லாம் அம்மிக்கல்லாம் சட்னி அரைச்சோம், அதனால நீ இப்ப சட்னி என்ன எல்லாம் அரைக்கணும், அம்மிக்கல் அப்படிதான் இருக்கு இப்ப கதையே. அத்தை மிக்சி வந்துருச்சு அத்தை, அதெல்லாம் தெரியாது, அம்மியில தான் அரைக்கணும்.
இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. நாங்க கஷ்டப்பட்டோம். நீங்க எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு கிறிஸ்து நமக்குள்ள வந்தோம், நம்ம சுபாவம் எப்படி தெரியுமா மாறணும்? கிறிஸ்துவ போல மாறணும். நான் கஷ்டப்பட்டேன், நானும் என் கணவரும் சந்தோஷமா இருந்தா என் மாமியாரும் மாமனாரும் அப்படி திட்டுவாங்க. ஆனா நீங்க அப்படி இருக்கக்கூடாது, நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஆமேன். நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், ஆனா நீங்க வாழ்ற பிள்ளைங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லணும். ஆமேன். என்னைக்கும் ஒரு நாள் நம்ம சாக தான் போறோம். நம்ம செத்து நம்ம பணத்தை அப்படி கடத்தும் பொழுது நம்ம மருமகன் நம்மளை குறிச்சு சாட்சி சொல்லணும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கர்த்தர் இன்றைக்கு உங்களிடத்துல பேசிக்கொண்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஆமேன். நீங்க பலவீனமான பாண்டம் தான், ஆனா கிறிஸ்து என்கிற கண்மலைக்குள்ள போனா கர்த்தர் உங்களுக்குள்ள கிறிஸ்து என்கிற சாயலை சிருஷ்டிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். முழுமையா முழுமையா கர்த்தர் இன்றைக்கு உங்களை மாற்ற போகிறார். ஆவி, ஆத்துமா, சரீரம். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.